தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. அரசியலை பொறுத்தவரை இந்த டைலாக்கை யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, இரும்பு பெண்மணி, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஒரு டயலாக். சோ அது மாதிரிதான் தமிழ்நாட்டுல உள்ள ஒரு அரசியல் சூழ்நிலை வந்து இப்போ வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. நம்ம என்னைக்காவது நினைச்சு பார்த்திருப்போமா, தமிழக வெற்றி கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி வைக்கும் அப்படின்னு? ஆனா அது நடக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து தமிழ்நாட்டுல உரு உருவாகிட்டு இருக்கு. எப்படி தீரா சொல்ற அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். அதுலயும் எந்த மேடையில தமிழக வெற்றி கழக தலைவர் எந்த மேடையில பேசினாலுமே பிஜேபி தான் எங்களோட சித்தாந்த எதிரி அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு கட்சியோட எப்படி விஜய் அவர்கள் போய் கூட்டணி வப்பாரு அப்படின்னு உங்களுக்கு டவுட் வருதுல, அந்த டவுட்டை கிளியர் பண்ணா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஹலோ கைஸ், நான் தான் உங்க தீரன். மறக்காம வீடியோவை லைக் பண்ணி Subscribe பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா தான் நான் போற எல்லா வீடியோவும் டெய்லி உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஓகே, இப்ப கண்டென்ட்டுக்குள்ள வருவோம். தமிழக வெற்றி கழகம் பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வைக்குமா வைக்காதா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் வரலாம். வைக்கிறதுக்கான சூழ்நிலையை பிஜேபி வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகத்தை. இது நாள் வர, அதாவது கரூர்ல நடந்த சம்பவத்தை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். நாற்பத்தி ஒரு பேரு துடி துடிச்சு உயிரிழந்து இறந்து போனாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, டிவிக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது திட்டமிட்ட சதி. யாரோட திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்றாங்கன்னா, திமுகவோட திட்டமிட்ட சதி அப்படின்ற மாதிரி டிவிகே வந்து சொல்றாங்க. சோ இந்த கேஸ் வந்து கரூர்லயே விசாரிச்சிருக்கலாம். அதை விசாரிக்காம மதுரையில உள்ள உயர்நீதிமன்றத்துல விசாரிச்சிருக்கலாம். அங்கேயும் ஃபோர்ஸ் பண்ணி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதையும் ஃபோர்ஸ் பண்ணி இப்ப உச்ச நீதிமன்றம் போய் இப்ப ஏதோ பிரச்சனையாகி இப்ப இது வந்து சிபிஐ கைக்கு கை மாறி போயிருச்சு. சோ இப்படி சிபிஐ கைக்கு கைமாறினதையே விஜய் அவர்கள் வந்து எப்படி சொல்லிட்டாருன்னா, ட்விட்டர்ல ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, நீதி வெல்லும் அப்படின்ற ஒரு ட்வீட். சோ இதை வந்து எல்லாரும் வாட்ஸ்அப்லயும் சோசியல் மீடியால எல்லாத்துலயுமே ஸ்டேட்டஸா வச்சு டிவிகே தொண்டர்கள் ஃபுல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, சிபிஐ கைக்கு போயிருச்சு. இப்ப சிபிஐ கைக்கு போனதுனால இப்ப வந்து ரெண்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில விஜய் அவர்கள் மாட்டிக்கிட்டாரு. எந்த மாதிரி அப்படின்னா, இப்ப பிஜேபி வந்துதான் சிபிஐ வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு என்ன சொல்றது, நம்பிக்கைன்னு சொல்றதோட ஒரு தாட் வந்து மண்டையில வந்து இறங்கி இருக்கு. சோ அதனால விஜய் அவர்கள் பிஜேபியோட கொஞ்சம் இணக்கமா தான் போய் ஆகணும். ஏன்னா அப்படின்னா தான் விஜய் அவர்களுக்கு சாதகமா சிபிஐயோட வழக்கோட விசாரணை வந்து முடிவு வந்து வரும் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்ல வந்து விஜய் அவர்கள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாம வருமான வரித்துறையில இவருக்கு பிரஷர் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட். ஏன்னா ஆல்ரெடி ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு வருமான வரித்துறையில நிறைய பிரச்சனை வந்திருக்கு. எந்த மாதிரி பிரச்சனைனா, புலிப்படத்துல அவரோட பன்னெண்டு கோடி ரூபாய் சம்பளத்தையும் தாண்டி அஞ்சு கோடி ரூபாய் ரொக்கமா வாங்கினதாகவும் அதுக்கு எதுவுமே வரி கட்டாததாகவும் ஒரு சம்பவம் வந்து வெளியே வந்து வந்துச்சு, ஒரு நியூஸ். ஆனா விஜய் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னு, அஞ்சு கோடி ரூபாய் ரொக்கமா வாங்கல அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர் வந்து சொல்லிட்டாரு. இருந்தாலுமே விசாரணை நடத்தி வீட்டுல போய் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த அஞ்சு கோடி ரூபாய் வாங்குறதுக்கான நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து அவர்கிட்ட இருந்திருக்கு. அதை ரெக்கவர் பண்ணி திரும்ப விசாரணை பண்ணும்போது அதுக்கான ஒரு டாக்குமெண்ட்டையும் சப்மிட் பண்ணி அந்த கேஸை வந்து அப்படியே முழு பூசி முழுகுனாங்க. அதுக்கப்புறம் விஜய் அவர்களுக்கு பதிமூணு கோடி ரூபாய் சம்பளம் வந்து உயர்ந்துச்சு இன்னொரு அடுத்த படத்துக்கு. அதை வந்து வாண்டடாவே எனக்கு வந்து சம்பளம் வந்து உயர்த்திட்டாங்க அப்படின்றதையும் தாக்கல் பண்ணாரு சிபிஐ கிட்ட, அதாவது ஆஹ் தாக்கல் பண்ணாரு. சோ இதனால விஜய் அவர்களுக்கு வருமான வரித்துறையில ஃபியூச்சர்ல ஏதாவது ப்ரெஷர் கொடுக்கலாம். ஃபியூச்சர்ல இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வர்றதுக்குள்ளே ப்ரெஷர் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம சிபிஐ இந்த கரூர் வழக்கு விசாரணைக்கு வந்ததுனால ரெண்டு விஷயத்தையுமே கொஞ்சம் ஈஸியா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா பிஜேபியோட ஆதரவு வந்து விஜய் அவர்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி பொதுமக்களோட தாட் வந்து இருக்கு. ஓகே, இப்ப பிஜேபி வந்து அவங்களோட ஒரு சுச்சுவேஷன் வந்து சொல்றேன். பிஜேபியோட பல நாள் கனவே என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல எப்படியாவது காலம் ஊண்டிடணும், தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஸ்ட்ராங்கா தாமரையை வந்து மலர வைக்கணும் அப்படின்றதான் பிஜேபியோட பல நாள் கனவு. அதை வந்து அதிமுக கூட்டணி வச்சு பார்த்தாங்க, பல விதமா அப்படியே குட்டிக்கரணம் அடிச்சு பார்த்தாங்க. அது ஆனா அது வந்து நடக்காத ஒரு காரணமாவே போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாவது பிஜேபி தமிழ்நாட்டுல காலம் ஊண்டிடணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட இருக்கிறதுனால அதிமுக கூட்டணி வைக்க திரும்பவும் பிளான் பண்றாங்க. இதோட முதற்கட்ட பேச்சுவார்த்தை வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு போன உடனேயுமே இப்ப கரூர் பிரச்சனைக்கு எவ்வளவோ பேரு, நிறைய அரசியல் தலைவர்கள், நிறைய அரசியல் கட்சிகள் விஜய் அவர்கள் மேல ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சாங்க, திமுக மேலே வச்சாங்க. ஆனா பிஜேபி கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு எதிரா எந்த ஒரு கருத்தையுமே இதுவரை திணிக்கவே இல்லை. ஆனா இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவை எதிர்த்து அவ்வளவு விஷயங்களை தொடர்ந்து அண்ணாமலை, தமிழ்நாட்டுல பிஜேபியில உள்ள அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காரு. சோ ஏகப்பட்ட கருத்துக்களை வந்து திமுகவை திட்டுறது மாதிரியே, அதாவது திமுகவை தாக்கி மட்டும்தான் அவங்க வந்து கருத்துக்களை பிஜேபி அரசாங்கம் வந்து வெளியிடுறாங்க. ஆனா விஜய் அவர்கள் மேல எந்த ஒரு கருத்துமே எதிரா, விஜய் அவர்களுக்கு எதிரா எந்த ஒரு கருத்தையுமே வந்து பிஜேபி கவர்மெண்ட் விடல. சோ இதனால அவங்க வந்து என்ன ஃபீல் பண்ண, என்ன வந்து ட்ரை பண்ண பாக்குறாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் மேல திட்டக்கூடாது. ஏன்னா விஜய் அவர்களுக்கு தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்றது உலகமே பாத்துக்கிட்டு இருக்கு. ஏன் கரூர்ல நடந்த சம்பவம் வந்து நம்ம இந்தியா நியூஸ் பேப்பரையும் தாண்டி சைனாவோ தாய்லாந்தோ சம்திங் எனக்கு தெரியல கைஸ், அங்க உள்ள நியூஸ் பேப்பர்ல ஹெட்லைன்ஸா போட்டிருக்காங்க இந்த ஒரு சம்பவத்தை. சோ அந்த அளவுக்கு விஜய் அவர்களோட ஒரு என்ன சொல்றது, அந்த தாக்கம் வந்து உலகம் ஃபுல்லா வந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால தமிழ்நாட்டுல விஜய் அவர்கள் மூலியமாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அப்படி இப்படின்னு ஏதாவது கூட்டணியை வச்சு எடப்பாடி அவர்கள் அவர்களை வந்து முதலமைச்சரா உட்கார வச்சு, விஜய் அவர்களை வந்து துணை முதலமைச்சரா உட்கார வச்சு நம்மளும் நிறைய சீட்டுகளை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையில பிஜேபி கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பா விஜய் அவர்களை திட்டாம இருக்கலாம், சிபிஐ வழக்கு விசாரணைக்கு விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஆனா என்னதான் நடந்தாலும் உண்மை சம்பவம் தான் வெளியே வந்து கொண்டு வருவாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் வந்து இந்த வருமான வரித்துறை மூலமா கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்காம இருக்கலாம். சோ இதனால நம்ம பிஜேபியோட கொஞ்சம் இணக்கமா போகலாம், விஜய் அவர்களும் கொஞ்சம் அமைதியா பிஜேபி வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரை டீல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி என்னோட தாட் இருக்கு. நீங்க நிறைய பேரு அரசியல் சம்பந்தமா ஊறி போனவங்க எல்லாம் இந்த வீடியோ பார்க்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு வந்து என்ன தோணுது? தமிழ்நாட்டுல விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஏன்னா எம்ஜிஆர், விஜயகாந்த் அவங்களோட வரிசையில வந்து இப்ப வந்து விஜய் அவர்களை வந்து வச்சிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் கூடிச்சோ அதோட பல மடங்கு கூட்டம் தமிழக வெற்றி கழக தலைவரான விஜய் அவர்களுக்கு இப்ப அவ்வளவு கூட்டம் கூடுது தமிழ்நாட்டுல. இந்த அளவுக்கு நான் கூட்டத்தையே பார்த்ததில்லை அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களோட காலத்துல வாழ்ந்த பொதுமக்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. நான் வந்து எம்ஜிஆர் அவர் வச்ச மே இது மீட்டிங் எல்லாம் போயிருக்கேன், அவர் கூட இவ்வளவு கூட்டத்தை நான் பார்த்ததில்ல. ஆனா தம்பி விஜய் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வருது, கண்டிப்பா இவர் தான் முதலமைச்சர் ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு என்ன சொல்றது, ஒரு அறுபது வயசு வயதானவர் வந்து விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. இளமை, அதாவது பொதுவா பேச்சு எப்படி இருக்குன்னா தமிழ்நாட்டுல ஆஹ் சின்ன சின்ன பசங்க தான், தொண்டர்கள் தான், அதாவது என்ன சொல்றோம்னா ஒரு டீனேஜ் பீப்புள் தான் அதிகம் வந்து விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இவங்க எல்லாம் வந்து சும்மா ரசிகரா இருந்துட்டு தொண்டரா வந்துட்டு சும்மா கூச்சி தர்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. ஆனா அந்த மாதிரி பேச்சுக்களையும் உடைச்சு ஒரு அறுபது வயசு ஐம்பது வயசு அம்மாக்கள், அறுபது வயசு அப்பாக்கள் கூட விஜய் அவர்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஆதாரங்கள்லாம் எவ்வளவோ நம்ம சோசியல் மீடியால டெய்லி பாத்துக்கிட்டு இருக்கோம். சோ இந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கிற விஜய் அவர்கள் பிஜேபியோட இணக்கமா போவாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவருக்கு அதிகமான ஒரு வாக்குகள் வந்து இருக்கு, அதனால பிஜேபி எப்படியாவது இது டிவிகேவை தன்னோட கைக்குள்ள வச்சுக்கிட்டு எப்படியாவது கொஞ்சம் சீட்டுகளை வந்து தமிழ்நாட்டுல வந்து காலை ஊண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமா நம்ம இதோட செடியை வந்து அப்படியே தமிழ்நாடு ஃபுல்லா பரவ விட்டு தாமரையை அங்கேயும் இங்கேயும் நிறைய மாவட்டங்கள்ல வந்து மலர விட்டுலாம் அப்படின்ற ஒரு கனவுல கூட பிஜேபி இருக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எல்லா மேடைகள்லயுமே பிஜேபி திட்டுற விஜய் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தினால பிஜேபியோட இணக்கமா போய் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? சோ அப்படி கூட்டணி வைக்கல அப்படின்னா பிஜேபி டிவிகேவை எந்த மாதிரி அட்டாக் பண்ணும் அப்படின்ற உங்களோட அரசியல் வாழ்க்கையில நிறைய வீடியோக்கள், நிறைய தலைவர்கள்லாம் பார்த்த நிறைய முதியவர்கள்லாம் இந்த வீடியோ பார்ப்பீங்க. உங்களோட கருத்துக்களை இல்ல என்னைய மாதிரி இளம் வயதுல உள்ளவங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். டாடா பை பை, see you.